அர்ப்பணிப்பு என்கிற ஒரு விடயத்தை தான் கதைக்க போறோம். இன்றைய வாழ்விலே பலரும் வந்து அர்ப்பணிப்பு அர்ப்பணிப்பு மிக்கவர்களாக இருக்கிறோமா என்கிற ஒரு கேள்வி எழுப்பினால் பலருக்கும் வந்து ஒரு அர்ப்பணிப்பு இல்லை என்றே சொல்லலாம். ஏனென்றால் பலரும் வந்து தங்களுடைய சுயநலம் சார்ந்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் வாழ்ந்தால் போதும், நான் ஆடம்பரமாக வசதியாக, நான் எனக்கு கிடைக்க வேண்டியெல்லாம் கிடைத்து நான் சந்தோஷமாக இருந்தால் போதும் என்கிற ஒரு விடயத்தை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில் அர்ப்பணிப்பு என்கிற ஒரு விடயத்தை தொலைத்து விடுகிறோம். அதனால்தான் இந்த அர்ப்பணிப்பு என்கிற விடயத்தை இன்றைய நாளில் நாங்கள் கதைக்க வேண்டும் என்கிற எண்ணம் தோன்றியது. இன்று பலருடைய வாழ்விலே வந்து எத்தனையோ தாய்மார் தங்களுடைய பிள்ளைகளுக்கான அர்ப்பணிப்புக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். தந்தைமார் தங்களுடைய பிள்ளைகளுக்காக அல்லது தன்னுடைய குடும்பத்துக்காக அர்ப்பணிப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆசிரியர்கள் பிள்ளைகளுடைய வளர்ச்சி, அதாவது மாணவ செல்வங்களுடைய வளர்ச்சிக்காக தங்களுடைய அர்ப்பணிப்பை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். பல மத குருமார்கள் தங்களுடைய மக்களுடைய நல்வாழ்வுக்காக தங்களை அர்ப்பணித்து தியாகம் செய்து அவர்களுக்காக என்றுமே போதனைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி வாழ்க்கையிலேயே வந்து அர்ப்பணிப்பு என்பது மிக அவசியமான ஒன்றாகவும் அவசரமான ஒன்றாகவும் இந்த உலகில் இருக்கிறது. ஏனென்றால் இன்று யாருமே வந்து முழு மனசார செயற்படுவது இல்லை என்பது ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கிறது. ஒரு அலுவலகத்தை எடுத்துக்கொண்டால் கூட அங்கு வேலை செய்கின்றவர்கள் வந்து தாங்கள் வேண்டுகின்ற சம்பளத்துக்கு ஏற்ற அர்ப்பணிப்பாக வேலை செய்கிறார்களா என்றால் பல இடங்களில் இது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. எப்படி என்று பார்த்தால் கொடுக்கப்படுகின்ற வேலை வந்து சரியாக செய்யப்படுகிறது என்றால் இல்லை. அவர்கள் தங்களுடைய நேரத்தை வந்து வேறு வேறு விதமாக, அதாவது வேலை செய்வதை விட இன்று பலரும் செல்லிட தொலைபேசிகளில் தான் தங்களுடைய நேரத்தை கழிக்கிறார்கள். அவை இந்த வேலைக்கும் வேண்டுகின்ற சம்பளத்துக்கும் நாங்கள் ஊதியத்துக்கும் அர்ப்பணிப்பாக இல்லாமல் எங்களுடைய செயற்பாடுகளிலே நாங்கள் கவனம் செலுத்தாமல், வேலை சார்ந்த விடயங்களிலே கவனம் கவனம் செலுத்தாமல் நாங்கள் தொழில் சார்ந்த விடயங்களில் வரும்போது நாங்கள் எங்களுடைய தனிப்பட்ட வாழ்வியலை மட்டும்தான் யோசிக்கிறோம். தனிப்பட்ட ரீதியிலே தான் நாங்கள் சலுகைகளை எதிர்பார்த்து எங்களுக்கு தரப்பட்ட வேலைகளை சரியாக முடிப்பது என்பது இல்லை என்கிற ஒரு குறைபாடு இன்று அலுவலகங்களிலே இருக்கின்றது. ஆகவே நாங்கள் முடிந்தவரை எந்த ஒரு விடயத்திலும் அர்ப்பணிப்பாக இருக்கின்ற பொழுதுதான் எங்களுக்கு எங்களுக்கு தரப்பட்ட கடமைகள், எங்களுக்கு எங்களுக்கு தரப்பட்ட செயற்பாடுகளை நாங்கள் மனது வைத்து செய்ய வேண்டும். அந்த மனது வைத்து செய்தால்தான் அது எங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்வது, மனதிலே சந்தோஷத்தை தரும், அல்லது அந்த தொழிலினூடாக வருகின்ற வருமானம் எங்களுக்கு நிலைத்து நிற்கும். நாங்கள் ஒருவரை பேக்காட்டி அல்லது ஒருவரை எதிர்த்து அல்லது ஒருவரை பழி வேண்டி அல்லது ஒருவரை கோல் மூட்டி நாங்கள் பெறுகின்ற சந்தோஷம் அல்லது பெறுகின்ற பணம் எப்பொழுதும் எங்களுக்கு நிலைத்திருக்காது. அதனால் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் எந்த ஒரு விடயத்தையும் வந்து நாங்கள் முதலில் எடுத்துக்கொண்டால் அதை அர்ப்பணிப்புடன் நல்ல மனதுடன் நாங்கள் அதனை செய்து முடிக்க வேண்டும் என்கிற எண்ணம் பெற வேண்டும். நாங்கள் செய்கின்ற செயல்கள் சிறப்பாக அமைய வேண்டும் என்கிற எண்ணமும் பெற வேண்டும். வாழ்க்கையிலே இன்று பல பிள்ளைகள் வந்து தங்களுடைய வாழ்வியலுடைய அடுத்த கட்டங்களுக்கு செல்வதற்கு பெற்றோர்கள் அர்ப்பணிப்புள்ளவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை வந்து அர்ப்பணித்தபடினால் தான் பிள்ளைகளுடைய வாழ்விலே அவர்கள் அடுத்த கட்டப்படிக்கு முன்னேற முடிகிறது. இது ஒரு சில இடங்களிலே தலைகீழாக மாறி இருக்கிறது. இந்த அப்பாமார் குடித்து விட்டு வருகின்ற பொழுது பிள்ளைகள் படுகின்ற ஏக்கங்கள் அல்லது அவர்களுடைய மனச்சஞ்சலங்கள் வந்து சொல்லில் மாளாத விடயங்கள் பல இருக்கின்றது. ஏனென்றால் இன்று பல இடங்களிலே அப்பா அம்மார் என்ன செய்கிறார்கள் என்றால் சம்பளம் எடுத்த கையுடன் குடித்து விட்டு தினம் தினம் வந்து வீட்டிலே மனைவியை போட்டு அடிப்பது, பிள்ளைகளை போட்டு சித்திரவதை செய்வது, கொடுமைப்படுத்துவது என்கிற விடயங்கள் வருகின்ற பொழுது அந்த குழந்தைக்காக தன்னுடைய வாழ்வினை அந்த தந்தை அர்ப்பணிக்க தவறிவிட்டார் என்கிற ஒரு விடயம் பெறுகிறது. அவ்வாறு வருகின்ற பொழுது அந்த குழந்தைக்கு மனதிலே ஏக்கம் வரும். இந்த வாழ்வியல் என்பது அல்லது தந்தையினுடைய அன்பு பாசம் என்கிற ஒரு விடயங்கள் கேள்விக்குறியாக வருகின்ற பொழுது அது எதிர்காலத்தில் எப்படி அந்த குழந்தையினுடைய வளர்ப்பு இருக்கும் என்பதும் ஒரு கேட்கப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. ஆகவே முடிந்தவரை நாங்கள் பிள்ளைகளுக்காக பெற்றோர்கள் அர்ப்பணிப்புடன் இருக்க வேண்டும். பிள்ளைகளுடைய படிப்புக்காக நாங்கள் அவர்களுக்கு அர்ப்பணிப்பாக செயற்பட வேண்டும். அவருடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட படிகளுக்காக அவர்களுக்கு நாங்கள் நல்ல விதத்திலே அவர்களுடன் பாசமாக இருக்க வேண்டும், சேமிப்புகளை உயர்த்த வேண்டும். அதை விடுத்து நாங்கள் இவ்வாறு போதைகளுக்கும் மதுவுக்கும் அடிமையாகிவிட்டு அர்ப்பணம் மிக்க வாழ்வியலை தொலைத்துக் கொண்டிருக்கிறோம் இன்றைய காலகட்டத்தில் என்பது ஒரு கவலைக்குரிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. தரப்படுகின்ற ஒவ்வொரு செயற்பாடுகளும் நாங்கள் சரியாக செய்கின்ற பொழுது அது எங்களுடைய வாழ்விலே வந்து இந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. ஆனால் நாங்கள் ஏதாவது ஒன்றை சுயநலம் கருதி எதிர்பார்த்து நாங்கள் வாழ்வை வாழ வழிக்கின்ற பொழுது உண்மையிலே இந்த அர்ப்பணிப்பு என்கின்ற ஒரு விடயம் வந்து கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்று நாங்கள் வைத்தியசாலையிலே சென்று ஒரு வைத்திய முறையை பெறுகின்றோம் அல்லது மருத்துவத்துக்காக நாங்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அல்லது நாங்கள் வைத்தியசாலையிலே வந்து நோயாளியாக இருக்கிறோம் என்றால் அங்கிருக்கிற அனைத்து பணியாளர்களிலிருந்து வைத்தியரிலிருந்து தாதியரிலிருந்து எல்லோருமே வந்து எங்களுக்கு அர்ப்பணிப்பாக சேவையாற்றுகின்ற பொழுதுதான் நாங்கள் ஒரு சுகதேகியாக வீட்டுக்கு வர முடிய வரக்கூடியதாக இருக்கும். அதே போல நாங்களும் அவர்களுக்கு என்ன சொல்வது, அவர்கள் சொல்லுகிறதுக்கு ஏற்ப நாங்களும் நடந்து கொள்ள வேண்டும். வைத்தியசாலைகளில் இன்று பல இடங்களிலே பல குறைபாடுகளை பற்றி சுட்டிக்காட்டு சமூகங்களை நாங்கள் பார்க்கிறோம். பல குறைபாடுகளை சுட்டிக்காட்டுகிறார்கள். பல வைத்தியசாலைகளில் இப்படி இப்படியெல்லாம் குறைபாடு இருக்கிறது, வைத்தியர்கள் இப்படி இப்படி நடக்கிறார்கள், நான் தாதியர்கள் இப்படி இப்படி நடக்கிறார்கள் என்கின்ற அந்த விடயங்கள் வருகின்ற பொழுது முன்னைய காலங்களிலே வந்து ஒரு சில ஒரு சிலருடைய செயற்பாட்டினால் நாங்கள் ஒரு வைத்தியத்துறையே கேள்விக்குள்ளாக்குற நிலையில் மக்கள் பார்ப்பது என்பது கவலைக்குரிய ஒரு விடயம். ஒன்று இரண்டு பேர் செய்கின்ற செயல்கள் வந்து ஒட்டுமொத்த வைத்தியத்துறையை பாதிப்புக்குள்ளாக்குறது என்கின்ற பொழுது வைத்தியத்துறை எவ்வளவு பிரபல்யமானது, அதனுடைய செயற்பாடு அல்லது அதனுடைய வீரியத்தை பற்றி நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். முடிந்தவரை வைத்தியத்துறையில் இருந்தாலும் சரி, எந்த துறையில் இருந்தாலும் சரி, அவர்கள் தங்கள் தங்கள் துறைக்கு அர்ப்பணிப்பு மிக்கவர்களாக, அதாவது மருத்துவத்துறையிலே ஒரு வைத்தியரை கடவுளாக நாங்கள் மக்கள் மதிக்கிறோம் அல்லது கடவுளாக மக்கள் பார்க்கிறார்கள் அவர்களை. அவர்கள் அவர் அந்த விடயத்திலே அக்கறையாக தங்கள் அர்ப்பணிப்பு மிக்கவர்களாக இருக்க வேண்டும். அந்த துறையிலே வந்து தங்களுக்கு கொடுக்கப்பட்ட சேவையை சிறப்பாக மக்களுக்கு செய்ய வேண்டும். அதுபோல் தாதிய துறையாக இருந்தால் என்ன, ஆசிய துறையாக இருந்தாலும் என்ன, எந்த துறையாக இருந்தாலும் அது சமூகத்துக்கு அந்த துறையினூடாக நன்மை கிடைக்கக்கூடிய விதத்தில் அவர்கள் அவர்கள் அவர்களுடைய தொழிலே வந்து நாங்கள் அர்ப்பணிப்பு உள்ளவர்களாக இருந்தால் மட்டும்தான் அந்த சேவையை நாங்கள் சிறந்த சேவையாக செய்ய முடியும். அப்பொழுதுதான் சமூகம் ஒரு வளர்ச்சி பெற்ற சமூகமாக மாற்றமடையும். எல்லோருமே ஏனோ தானோ என்று எனக்கு பணம் வந்தால் போதும், நான் இவ்வளவு நேரம் நேரம் தான் டியூட்டி செய்வேன், எனக்கு இதில் தான் கொடுக்கப்பட்ட நேரம் என்று சொல்லி நாங்கள் பொது சேவைகளில் இருக்கின்றவர்கள் இவ்வாறு முரண்டு பிடித்தோமாக இருந்தால் சமூகத்தினுடைய நலனுக்கு குந்தகம் ஏற்பட்டுவிடும். அவை முடிந்தவரை இன்று பல துறைகளிலும் பல விடயங்களிலும் வந்து ஒவ்வொரு தொழில்களிலும் வந்து ஏதோ ஒரு முரண்பாடுகள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அந்த முரண்பாடுகளை நாங்கள் எவ்வாறு முடிந்தவரை தீர்ப்பதற்கு முயற்சிக்கிறோமோ அவ்வளவு தூரத்துக்கு அந்த விடயம் எங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமையும். அதனால் எந்த துறையாக இருந்தாலும், அதாவது ஒரு ஆசிரியர் துறையாக இருந்தாலும் சரி, எந்த துறையாக இருந்தாலும் சரி, நாங்கள் அர்ப்பணிப்புள்ளவர்களாக அந்த தொழிலுக்கு அர்ப்பணித்து அந்த தொழிலை அர்ப்பணித்து செய்கின்றவர்களாக இருந்தால்தான் நிச்சயமாக அது எங்களுக்கு வெற்றியினை தரும் இல்லையா?
நிச்சயமாக அண்ணா, நீங்கள் கூறியது போல வந்து அர்ப்பணிப்பு என்பது வாழ்க்கையில் ஒவ்வொரு நிலைகளிலும் ஒவ்வொரு இடங்களிலும் முக்கியத்துவம் மிக்கதாக இருக்கிறது. நாங்கள் சாதாரணமாக நினைத்து விடுவோம், ஒரு விடயத்தை செய்வதற்கு வந்து எங்களுக்கு ஆர்வம் இருந்தால் போதும் அல்லது வந்து திறமை இருந்தால் போதும் என்று சொல்லி நினைத்து விடுவோம். ஆனால் அர்ப்பணிப்பு என்பது இல்லாவிட்டால் எந்த ஒரு விடயத்திலும் நாங்கள் வெற்றி பெற முடியாது. அர்ப்பணிப்பும் விடாமுயற்சியும் இருக்கின்ற போது எங்களுடைய விதியை கூட நாங்கள் வெல்ல முடியும் என்று சொல்லி கூறப்படுகின்றது. இதற்கு உதாரணமாக நான் ஒரு சிறிய கதையை கூறலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். ஒரு இரண்டு நாட்டு மன்னவர்கள் வந்து இருப்பார்கள். அவர்கள் போர் தொடுப்பதற்கு, அதாவது ஒரு நாட்டுக்கு அடுத்த நாடு போர் தொடுப்பதற்காக வந்து இருவருமே இருப்பார்கள். சரி என்று சொல்லி இந்த போரில் யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்று சொல்லி இருவருக்குமே ஒரே சிந்தனையாக இருக்கும். இவர்கள் இருவருமே என்ன செய்வார்கள் என்று சொன்னால், எந்த ஒரு போர் தொடுப்பதாக இருக்கட்டும் அல்லது எந்த ஒரு வேலையை ஆரம்பிப்பதாக இருக்கட்டும், ஒரு ஞானியிடம் சென்று கேட்பது வழமை. அந்த ஞானியும் சாதாரணமான ஞானி அல்ல. அவர் பல வருட காலமாக தவம் புரிந்து பல விடயங்கள், இவர் சொல்லுகின்ற விடயங்கள் பல நிகழ்ந்ததாக வந்து கூறப்படுகின்ற ஒரு ஞானி. அந்த ஞானியிடம் சென்று இவர்கள் கேட்டுதான் எந்த ஒரு முடிவையும் எடுத்துக்கொள்வார்கள். அந்த வகையிலே வந்து சரி, நாங்க போர் தொடுக்க போகின்றோம், எங்களுடைய குருவிடம் கேட்டு விடுவோம் என்று சொல்லி முதலாவது மன்னன் போய் கேட்பார். நான் என்னிடம் படை பலம் இருக்கின்றது, என்னிடம் அதிகளவான பணங்கள் சொத்துக்கள் எல்லாம் இருக்கின்றது, தைரியம் இருக்கின்றது, நான் போர் தொடுப்பதற்காக இருக்கின்றேன் எதிரி நாட்டு மன்னனோடு. அந்த நாட்டு மன்னனை நான் வென்று விடுவேனா என்பதை உங்களுடைய ஞானத்தின் மூலம் நீங்கள் கண்டறிந்து சொல்லுங்கள் என்று சொல்லி சொல்லுவார். உடனே அவரும் தியானத்துக்கு சென்றதன் பிற்பாடு சொல்வார், நீதான் இந்த போரிலே வெற்றி பெறுவாய் என்று சொல்லுவார். உடனே மிகவும் வெற்றி களிப்புடன் இவர் சரி என்று சொல்லிவிட்டு தன்னுடைய நாட்டை நோக்கி செல்வார். ஒரு சிறிது நாட்களின் பின்னராக இரண்டாவது மன்னனும் அந்த ஞானியை தேடி வருகின்றார். ஞானியிடம் கேட்கின்றார், நான் இந்த நாட்டிற்கு போர் தொடுக்க போகின்றேன், நான் இந்த போரில் வெற்றி பெறுவேனா இல்லையா என்பதை வந்து நீங்க தான் சொல்ல வேண்டும் என்று சொல்லி. உடனே அவரும் தியான நிலைக்கு சென்று விட்டு வந்து சொல்வார், நீ வெற்றி பெற மாட்டாய், ஏனென்று சொன்னால் அவனிடம்தான் அதிகமான தைரியம் அதிகமான படைபலம் இருக்கின்றது, உன்னிடம் படைபலங்கள் இல்லை, நீ தைரியசாலியாக இருக்கிறாய், இருந்தாலும் வந்து உன்னிடம் படைபலம் இல்லை, நீ வெற்றி பெற மாட்டாய் என்று சொல்லி சொல்லுவார்.
இருந்தாலும் அவர் எதற்குமே வந்து வருந்த மாட்டார். இரண்டாவது மன்னன் சரி என்று சொல்லிவிட்டு இரண்டாவது மன்னன் வருத்தப்படாமல் தன்னுடைய நாட்டிற்கு செல்வார். தன்னுடைய நாட்டுக்கு சென்று எல்லா படைகளையும் அழைத்து வந்து சொல்லுவார், நாங்கள் வெற்றி பெறுவதற்கான சாத்தியங்கள் மிக குறைவாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இன்றிலிருந்து போர் முடிகின்ற வரைக்கும் நாங்கள் எங்களுக்கு போருக்கான பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும், படைகளை திரட்ட வேண்டும் என்று சொல்லி தனக்கு அந்த போருக்கான முன்னாயத்தங்களை செய்ய ஆரம்பித்து விடுவார். தினமுமே வந்து பயிற்சிகள் ஒத்திகைகள் நடைபெற்றுக் கொண்டே இருக்கும் இந்த போருக்காக. முதலாவது மன்னன் என்ன செய்வார்? மிகவும் மகிழ்ச்சியோடு வெற்றி களிப்புடன் தாங்கள் தான் வெற்றி பெறப் போகின்றோம் என்று சொல்லி தினமும் சந்தோஷமாக குதூகலமாக ஆடல், அதாவது வந்து அந்த நடனத்தை ஆடுவது, அது மாத்திரமல்லாமல் வந்து தங்களுடைய சந்தோஷமான நேரங்களை வந்து சந்தோஷமாக கழித்துக் கொண்டு வந்தார்கள். போரும் நடைபெறுகின்ற நாட்கள் நெருங்கிவிட்டது. அந்த போருக்கு இரு மன்னர்களும் செல்ல வேண்டிய நிலையில் வந்து இரண்டாவது மன்னன் அதிகமாக வந்து படைகளை திரட்டி மிகவும் தைரியமாகவும் தாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற ஒரு முன்னாயத்துடனும் இருப்பார். முதலாவது மன்னனோ தான் தான் வெற்றி பெற போகின்றேன் என்று சொல்லி முதல் நாள் இரவு வந்து கேளிக்கைகள் அந்த கேளிக்கைகளில் வந்து ஈடுபட்டு அதிகமாக வந்து ஒரு மயக்க நிலையில் போதை நிலையில் வந்து இருப்பார்கள். இருந்தாலும் காலையில் எழும்பி போர் ஆரம்பிக்கும். போர் ஆரம்பித்ததன் பிற்பாடு வந்து இரண்டு நாட்டுக்கும் இடையே போர் நடந்து இரண்டாவது மன்னன் அந்த போரிலே வெற்றி பெற்று விடுவான். முதலாவது மன்னன் வந்து சிறை வைக்கப்பட்டு விடுவான். அவ்வாறு சிறை வைக்கப்பட்டுவிடுகின்ற போது வந்து இந்த முதலாவது மன்னனுடைய இறுதி ஆசை என்னவென்று கேட்கின்ற போது அவர் சொல்வார், நான் அந்த ஞானியை சந்திக்க வேண்டும் என்று சொல்லி அந்த ஞானியை நோக்கி அழைத்து செல்லப்படுகின்றார். அந்த ஞானியிடம் கேட்பார், நீங்கள் சொன்னீர்கள் நான் தான் இந்த இந்த போரிலே வந்து வெற்றி பெறுவேன் என்று சொல்லி, நான் ஏன் வெற்றி பெறவில்லை என்று சொல்லி கேட்பார். அப்பொழுது அந்த ஞானி சொல்லுவார், நீ வெற்றி பெறுவதற்கான அனைத்து சாத்தியங்களும் இருக்கு இருந்தது, நீ என்ன செய்தாய்? வெற்றி பெற்று விடுவாய் என்ற ஒரு நம்பிக்கையில் எந்த ஒரு பயிற்சிகளிலும் ஈடுபடாமல் எந்த ஒரு விடயத்தையும் பற்றி சிந்திக்காமல் அவ்வாறாகவே இருந்து விட்டாய். ஆனால் அந்த இரண்டாவது மன்னனோ அதிகமாக அர்ப்பணிப்புடன் தன்னுடைய நாட்டுக்காக உழைத்தான். தன்னுடைய நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்துடன் நேரம் காலம் பார்க்காமல் எந்த ஒரு விடயம் பற்றி சிந்திக்காமல் அர்ப்பணிப்புடன் இருந்தார். அவன் அர்ப்பணிப்புடன் இருந்ததனால் தான் அவனால் வெல்ல முடிந்தது என்று சொல்லி சொல்லுவான். உண்மையிலேயே இவ்வாறுதான் வாழ்க்கையில் ஒவ்வொரு விடயங்களும் அர்ப்பணிப்புடனும் விடாமுயற்சியுடனும் நாங்கள் செயற்படுகின்ற போது விதியை கூட வென்று விடலாம் என்பதும் வந்து இந்த கதையினூடாக வந்து நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறுதான் இன்றைய காலங்களில் நாங்கள் பார்க்கின்ற போது அர்ப்பணிப்பு எத்தனை பேர் மத்தியில் இருக்கின்றது. நாங்கள் எல்லோருமே வந்து இன்றைய காலங்களில் சுயநலவாதிகளாக மாறிக்கொண்டு இருக்கின்றோம் என்றுதான் சொல்ல முடியும். என்று சொன்னால் எல்லோருமே வந்து எங்களுடைய வேலை, எங்களுடைய குடும்பம், எங்களுடைய உணவு என்று சொல்லி நாங்கள் எங்களை மட்டுமே கவனிக்கின்றோமே தவிர மற்றவர்களை குறித்தோ அல்லது எந்த ஒரு விடயம் குறித்தோ அர்ப்பணிப்பு இல்லாமல் இருக்கின்றோம். உண்மையிலேயே அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்ற போது அந்த நாங்கள் செய்கின்ற வேலை முற்றுமுழுதாக திருப்திகரமானதாக முடியும். அது குடும்பமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், எந்த ஒரு விடயமாக இருக்கட்டும், நாங்கள் அர்ப்பணிப்புடன் இருக்கின்ற போதுதான் ஒரு சரியான பலனை பெற்றுக்கொள்ள முடிகின்றது. ஒரு குடும்பத்தை நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் குடும்பத்தில் அதிகமாக சகோதர சகோதரிகள், பெற்றோர்கள் இருப்பார்கள். அந்த குடும்பத்தில் எங்களுக்கான கடமைகள், பொறுப்புகள் இருக்கும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கடமைகள் இருக்கும். தாய் தந்தையாக இருந்தால் பிள்ளைகளை பராமரிக்க வேண்டிய பொறுப்பு இருக்கும். பிள்ளைகளாக இருந்தால் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அது மாத்திரமல்லாமல் வந்து அவர்களை பெற்றோர்களை பாதுகாக்க வேண்டும். சகோதர சகோதரிகளோடு வந்து கூட இருந்து அவர்களை வந்து பாதுகாக்க வேண்டும் என்கின்ற பல கடமைகள் பொறுப்புகள் இருக்கும். அந்த கடமைகள் பொறுப்புகள் வந்து நாங்கள் எங்களுடைய வாய் வார்த்தைகளினாலோ அல்லது சாதாரணமாகவோ நாங்கள் கூறிவிட்டால் அது நிறைவேற்றப்பட்டு விடாது. நாங்கள் அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும். எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் அர்ப்பணிப்புடன் செயற்படுகின்ற போது நிச்சயமாக அதில் வெற்றி பெற்ற முடிகின்றது, வெற்றி பெற்றுவிட முடிகின்றது. அது மாத்திரமல்லாமல் இந்த வேலை இடங்களில் நாங்கள் அதிகமாக பார்க்கின்ற போது சிலர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், தங்களுடைய வேலை முடிந்து விட்டால் சரி, அந்த அந்த வேலை தங்களுடைய நேரம் முடிந்து விட்டால் சரி, அந்த வேலை நடக்கின்றதோ நடக்கவில்லையோ என்று குறித்து வந்து சிந்திக்க மாட்டார்கள். என்று சொன்னால் எனக்கான நேரம் இவ்வளவுதான், நான் இந்த நேரத்துக்குள் வேலை செய்து முடித்து விட்டேன் என்று சொல்லி செல்கிறார்கள். அப்படி ஒவ்வொருவரும் ஒரு இட அலுவலகத்திலோ அல்லது ஒவ்வொரு இடங்களிலோ ஒவ்வாறு செயற்படுகின்ற போது வந்து ஒரு முழுமையான வெற்றியை நாங்கள் பெற்றுக்கொண்டு விட முடியாது. எங்களுடைய வேலை இடத்தை வந்து நாங்கள் எங்களுடைய வேலை என்ற ஒரு அர்ப்பணிப்புடன் அந்த வேலையை செய்கின்ற போது நிச்சயமாக நாங்கள் மென்மேலும் வளர்ந்து கொண்டு போகக்கூடிய நபர்களாக மாறிவிடுவோம். அர்ப்பணிப்பு என்பது வாழ்க்கையில் ஒவ்வொரு படிமுறைகளும் தேவைப்படுகின்றது. ஒரு திருமண வாழ்க்கையாக இருக்கட்டும், அல்லது வந்து குடும்பமாக இருக்கட்டும், அல்லது கல்வி விடயங்களாக இருக்கட்டும். கல்வி விடயங்களில் கூட பிள்ளைகள் அர்ப்பணிப்புடன் படிக்கின்ற போது மாத்திரம்தான் வெற்றி பெற முடிகின்றது. சாதாரணமாக நாங்கள் படித்து விட்டோம் என்று சொல்லிவிட்டு நாங்கள் எங்களையும் ஏமாற்றி மற்றவர்களையும் ஏமாற்றி கொண்டிருக்கின்ற போது நிச்சயமாக வெற்றி பெற்றுவிட முடியாது. ஆகவே வாழ்க்கையில் அர்ப்பணிப்புடனும் விடாமுயற்சியுடனும் செயற்படுகின்ற போது நாங்கள் பல வெற்றிகளை பெற முடியும் என்பதை நிகழ்ச்சியின் வாயிலாக கூறிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்று செல்ல போறோம். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்லும் நாங்களும் அன்புடன் கலின்ஸ்டா ஜெயக்குமார் மற்றும் நன்றி நேயர்களே.
குணம் துஷ்யந்தன். நன்றி.